எங்கள் சாமி கட்டில் இருக்கு, சாமி யாரோ கட்டிட்டாங்க, அதனால் தெய்வம் வந்து கண்ணீர் விட்டு அழுகுது, அது எப்படி எங்களால் சரி பண்ண முடியும்னு ஒரு அன்பர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, தெய்வந்தான் நம்மளை காக்கணுமே தவிர நாம் தெய்வத்தை காக்க முடியாது. தெய்வத்துக்கு நாம் கூட உறுதுணையாக இருக்கலாம். ஒரு சாமி கட்டில் இருக்குது, அந்த சாமி கண்ணீர் விட்டு அழுகுது அப்படின்னா அதுக்கு யார் காரணமாக இருப்பாங்க அப்படின்னா அதற்குரிய அந்த பாத்தியப்பட்ட அந்த மக்கள் தான். சரிங்க, ஒரு சாமியை கட்ட முடியுமா? சாமியை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் கட்ட முடியாது, யாராலையும் மறிக்க முடியாது. ஏன்னா அது தெய்வ சக்தி. அப்படி இருந்தாலும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் சாமி கட்டி கிடக்கு, பேசவே மாட்டுது. அதாவதுங்க, முதல்ல நாம் உறுதி செய்யணும், சாமி கட்டுல இருக்கா இல்லையா, சாமி கட்டுல இருக்குன்னு எப்படி நாம் அதை சொல்கிறோம்? ஒரு சில தெய்வங்கள் வந்து கோவக்குறியில் இருக்குங்க, ஒரு சில தெய்வங்கள் ஆயுதம் சேதமாயிருக்கும், ஆபரணங்கள் சேதமாயிருக்கும், இல்லை தவறான வழியில் தெய்வத்தோட அந்த ஆயுதங்கள் வேற மாதிரியான அந்த பிடிகள் வந்து எடுத்து கொடுத்து தெய்வம் வேற மாதிரியான திசை மாற்றத்துக்கு உண்டான வேலைகள் ஏதாவது நடத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து நாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா தெய்வந்தான் அதை நமக்கு காட்டி கொடுக்கணும். சாமி, என்னுடைய நிலைமை இப்படி இருக்கு, இதை வந்து நீ இப்படி நீ சரி பண்ணு, இப்படி நீ அதுக்கு ஒரு வழிகாட்டுதலை சாமி நமக்கு காட்டி கொடுத்தா தான் அதை சரி பண்ண முடியும். அதாவதுங்க, ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் நிறைய இருக்கும். ஒரு பெண் தெய்வம் கண்ணீர் விட்டு அழுகும். எப்போ கண்ணீர் விட்டு அழுகும் அப்படின்னா அந்த பெய் அந்த பெண் தெய்வத்துக்குரிய ஆயுதமோ ஆபரணமோ சேதமாயிருச்சு அப்படின்னா அந்த பெண் தெய்வங்களோட உடன் தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு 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 என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தெய்வங்கள் கண்ணீர் விடும். சரிங்க, இதை எப்படி சரி பண்ண முடியும், நாம் இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது சாமி கட்டி இருக்குன்னே நம்ம நினச்சிக்கிறோமே, பொதுவாக எடுத்துக்கிடுவோம். சாமி கட்டி இருக்குங்கிறது நாம் அனுமானிக்கத்தான் முடியும். ஏன்னா தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாது. சரி, அப்படியே தெய்வம் பேசாமல் இருக்கு அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தெய்வத்தை நம்ம கிட்ட பேச வைக்கணும். என்ன காரணம், எதனால சாமி பேச மறுக்குது, எதனால தெய்வம் அழுகுது அப்படிங்கிற நாம் எப்படி நம்ம தெய்வத்தை பேச வைக்க முடியும் அப்படின்னா முதல்ல நம்ம கும்பல இருக்க எல்லா பங்காளிகளும் ஒற்றுமையா ஒற்றுமையா இணையணும். ஒற்றுமையா இணைஞ்சு அந்த தெய்வத்தை நினைச்சு கடுமையான விரதம் மேற்கொள்ளணும். அப்படி கடுமையான விரதம் நாம மேற்கொண்டோம் அப்படின்னா நம்ம மக்க கஷ்டப்பட்டு கடுமையாக விரதம் மேற்கொள்ளுதுக. அதனால நாம் கஷ்டப்பட்டாவது நம்மளுக்கு ஏதாவது இது போன்ற மறிப்புகள் இருந்தாலும் அதை நாம் உடைச்சு நம்ம பிள்ளைகளுக்கு அது வழிகாட்டுதலை நாம் காட்டி கொடுக்கணும் அப்படின்னு சாமி முன்னுக்க வரும். அப்படி முன்னுக்க வரும்போது இது நடந்திருக்கு, இந்த எல்லையில இது நடந்திருக்கு, இது வெளியால் சம்பந்தப்பட்டிருக்காங்க இல்லை உள்ளால் சம்பந்தப்பட்டிருக்காங்க, இதை இப்படி சரி பண்ணணும், என்னுடைய நிலைமை இப்படி அப்படின்னு கனவுல காட்டி கொடுக்கும். இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட காட்டி கொடுக்கும். அவங்ககிட்டயுமே காட்டி கொடுக்கல அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு நெருக்கமான மாமன் மைச்சினன் வழி தெய்வங்கள், அந்த அந்த தெய்வத்துக்கு நெருக்கமான சம்பந்த வழி தெய்வங்கள், அந்த நெரு அந்த அந்த தெய்வத்துக்கு நெருக்கமான பெண் பிள்ளைகளோட அவங்களுடைய குலதெய்வங்கள், அவங்க மூலமாக இந்தந்த சாமி உன்னுடைய அந்த தெய்வத்தோட நிலைமை இப்படி இருக்குன்னு நமக்கு காட்டி கொடுக்கும். அது காட்டி கொடுக்குது அப்படின்னா அதனுடைய வழிகாட்டுதலையும் நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, ஒன்று, குலமக்கள் கடுமையாக விரதம் பிடிச்சு அந்த குலதெய்வம் காட்டுற வழிமுறையை நாம் செய்யணும். இல்லை அப்படின்னா ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி மருளாடி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களால அந்த தெய்வத்திட்ட பேசி அந்த தெய்வத்தை எப்படி அதிலிருந்து விடுவிக்கிறது, தெய்வம் மறிச்சிருந்தா அதை எப்படி சரி பண்ண முடியும்னு அந்த மருளாளியை வச்சு நாம சரி பண்ண முடியும். அப்படியுமே இல்லை அப்படின்னா தெய்வம் தானா ஒரு காலகட்டம் வரும்போது எல்லாத்தையும் சரி பண்ணும். சரிங்க, தெய்வமே சரி பண்ணணும் அப்படின்னா அந்த தெய்வத்தை நம்ம நாளும் வலு நாம் வணங்கி வரணும். தெய்வத்துக்கு தேவையான படையல்களை, பூஜை புனஸ்காரத்தை நாம் இடைவிடாமல் நம்ம கொடுத்துக்கிட்டே வரணும். ஒரு பலவீனமாக ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னா அந்த மனுஷனுக்கு அந்த சரியான சாப்பாடு, அந்த சரியான அந்த உடல் தோற்றத்துக்கும் நல்ல ஒரு தெம்பை கொடுத்து நல்ல ஒரு அழகான ஒரு ஆரோக்கியத்தை நம்ம கொடுத்தோம்னா அந்த பலவீனமாக இருக்கிற மனுஷன் எழுந்து நடக்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம தெய்வம். நம்ம தெய்வத்துக்கு கடுமையான விரதம் மேற்கொள்ளணும் அந்த கொம்புக்கு பாத்தியப்பட்ட மக்க. அதே சமயம் அந்த தெய்வத்துக்கு என்னென்ன தேவை, என்னென்ன விரும்பும், ஆடையா, ஆயுதமா, ஆபரணங்களா, தழுகையா, படையலா, இது போன்று என்னென்ன விரும்புமோ அதையெல்லாம் வச்சு நீங்கள் தொடர்ந்து நாம் அந்த தெய்வத்தை நாம் வணங்கி வந்துக்கிட்டே இருக்கும்போது தெய்வம் தானாக ஊக்கம் பெறும். ஊக்கம் பெற்றுச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட கட்டுகளாக இருந்தாலும் மறுப்புகளாக இருந்தாலும் அதை உடைச்சு வெளியேறி வரும். சரிங்க, தெய்வமே இல்லை, வேற ஒருத்தவங்க எடுத்து வச்சிருக்காங்க, வேற பக்கம் தெய்வத்தை வசமாக மாற்றிட்டாங்க, வேற பக்கம் பேசுது எங்கள் பக்கம் பேசலை அப்படின்னா எல்லா மக்களும் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களும் அந்த தெய்வத்தை மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும். ஐயா, குற்றம் குறை இருந்தா என் குலமக்க ஏதாவது குற்றம் குறை இருந்தா எங்களை மன்னிச்சு காத்தருளு. ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் நீ தான் எங்க தெய்வம்னு எங்க கும்ப நீ காத்து வந்திருக்க. ஆனா இப்ப நீ பேசாம இருக்கிறது எங்க கும்புல இருக்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வலியை கொடுக்குது. எங்க கும்புகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, நல்ல ஒரு செல்வ பாக்கியம் இல்லை, ஒரு நல்ல ஒரு வாரிசு இல்லை, நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி இல்லை. இது எல்லாம் எங்களுக்கு திரும்ப பெறணும்னா என் முன்னோர்கள் எப்படி, என் முன்னோர்கள்ட்ட நீ எப்படி நீ பேசுனையோ அதே மாதிரி நீ எங்ககிட்ட நீ பேசணும். அதனால எங்க கும்பல நாங்க மக்க மனுஷ யாராவது நாங்க மண்ணு ஏதாவது தெரியாம நாங்க ஒரு குற்றம் குறை செஞ்சிருந்தோம்னா நீ எங்களை மன்னிச்சு மறுபடியும் மீண்டு உன்னுடைய உருவத்தை உன்னுடைய அருளாசியை எங்களுக்கு காட்டணும் ஐயா. அதுக்கு நாங்க என்ன செய்யணுங்கிற வழிமுறையை நீ காட்டணும் ஐயான்னு தெய்வத்திட்ட நாம பரிபூரணமா நாம வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா தெய்வம் இந்த நிலைமையில கண்ணீர் விட்டு அழுகிற தெய்வம் கூட நமக்காக நாம வைக்கிற வேண்டுதலுக்காக நம்மளை முகம் பார்க்கும், நமக்கு அழகான அந்த வழிகாட்டுதலை காட்டும். ஒரே ஒரு விஷயந்தாங்க, தெய்வம் நம்மளை விட்டு எந்த காலத்திலையும் பிரிஞ்சு போகாது. நாம சாமியை நாம பராமரிக்காம விட்டுட்டோம், நம்ம தெய்வத்துக்கு உரிய அனைத்து தேவைகளை நிறைவேற்றாம நாம விட்டுட்டோம், தெய்வங்களோட ஆயுதங்களை ஆபரணங்களை சரியா பராமரிக்காம விட்டுட்டோம், தெய்வத்தை நாம சரியா இருப்பிடங்களை நாம சரியா போய் வந்து நம்ம பர இல்லாம யாரோ ஒரு ஆள் வெளியே இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு மாற்றுதல் பண்ணியிருந்தாலும் அது எல்லாத்தையும் நாம் அடிக்கடி கோவிலுக்கு போய் தெய்வத்தை வணங்கி நான் உனக்கு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அதை நம்ம பண்ணினாலே இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியுங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நாம நாம பண்ணின தவற மறந்து மண் தெய்வத்திட்ட மண்டியிட்டு வணங்கி எங்களை மன்னிச்சுடு, இனிமேல் அந்த தெய்வ அந்த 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 குற்றம் குறையை நாங்கள் செய்ய மாட்டோம், உன் குழந்தைகளை நீ மன்னிச்சு மறுபடியும் நீ எங்ககிட்ட பேசணும், நீ இருக்கன்னு எங்க குலமக்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு நாம வேண்டுதல் வச்சாலே தெய்வம் எப்பேற்பட்ட கட்டா இருந்தாலும், எப்பேற்பட்ட மறிப்பா இருந்தாலும், யாரு வசப்படுத்தி இருந்தாலும், தெய்வத்துக்கு தேவையானது தேவையுள்ளது எதையாவது ஒண்ணு கொடுத்து தெய்வத்தை திசை திருப்பி மடைமாற்றி வச்சிருந்தாலும் குலமக்கள் கொடுக்கிற அந்த கச்சார அந்த காணிக்க பூஜை புனஸ்காரம் ஒற்றுமை கடுமையான பக்தி விரதம் அது எல்லாத்தையும் உடைச்சு சாமி மறுபடியும் நம்ம கிட்ட திரும்பி வரும், பரிபூரணமா நம்ம கிட்ட பேசும். அப்படிங்கிறதுனால நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.